வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காணுவது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இது அடுத்தவங்களுக்கு சொல்லித் தர்றதுக்கான கல்வி முறையை மாத்தியாச்சு.
சரிங்க.
சாதாரண விஷயம் அல்ல. சாதாரண யாரும் இதை கற்றுக்கொள்ளவும் முடியாது.
சரிங்க. சரிங்க.
இது விளையாட்டு காரியம் அல்ல. சயின்டிஃபிக்கல் மெத்தட் எல்லாமே செய்யக்கூடாது.
சரிங்க.
இதெல்லாம் கல்வி மாதிரி அறிவியலாக கொண்டு வந்தாச்சு. எடுத்தேன் கவிழ்த்தேன் விளையாட்டை யாரும் செய்ய முடியாது.
சரிங்க.
ஒரு வருஷம் ஒரு மாசத்துலையும் கற்றுக்கலாம், 12 மாசத்துலையும் கற்றுக்கலாம். புரியுதா?
சரிங்க.
அந்த தகுதி உங்களுக்கு இருக்குமானால், அந்த தைரியம் இருக்குமானால் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதே சாதாரண ஒவ்வொரு மாதமும் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்கணும். அதுக்கெல்லாம் செலவு எக்கச்சக்கமாகும். சாதாரண விஷயம் அல்ல. டெய்லி மெடிக்கல் ரிப்போர்ட் பார்க்கணும், ப்ரெஷர் பார்க்கணும், எல்லாம் பார்த்துட்டு சயின்டிஃபிக்கலாக கொண்டு வந்தால் தான் உலகம் ஏற்றுக்கொள்ளும்.
சரிங்க.
இது உலகத்துக்காக விஞ்ஞானத்துக்காக செய்கிறது.
சரிங்க.
அதனால வந்து நான் ஒரு அந்த சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் நீங்கள் தொடங்கலாம். மற்றபடிக்கு நீங்கள் தனியாக நீங்கள் பண்ணிக்கிறது என்பது வேற. புரியுதா? அறிவியலாக பண்ணுறது தான் என்னுடைய நோக்கம்.
சரிங்க.
நான் அது வந்து 25 வருஷம் ஒரு ஆயிரக்கணக்கான சொல்லி கொடுத்தாச்சு. அதில் அனுபவம் வந்தாச்சு.
சரிங்க.
எல்லா நோயும் குணமா, எந்த நோயும் வந்து 30 நாளில் குணமாக்கிடலாம். பெரிய கொடிய நோயெல்லாம் வந்து கொடிய நோய்கள் இதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் தொழிலாக கொண்டுட்டு வரணும்.
சரிங்க.
எதிர்காலத்தில் தொழிலா. ஆமாம், இன்னைக்கு இப்போ நான் இதை தொழிலாக கொண்டு வந்துட்டேன்.
புரியுது.
அதனால என் பொண்ணு இதை ரிசர்ச் பண்ணுற ஆரம்பிச்சிருக்காங்க. பிஹெச்டி பண்ண போகிறாங்க விரைவில். அதனால் சிஸ்டமேட்டிக்காக செய்யணும்.
சரிங்க.
விளையாட்டாக இது செய்ய முடியாது. இதெல்லாம் 25 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போலாம் சிஸ்டமேட்டிக் கொண்டு வந்துட்டேன். கட்டணமெல்லாம் போட்டாச்சு. வெளிநாட்டு மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா $10,000, இந்திய மாணவர்களுக்கு $5,000.
சரிங்க. ஓகேங்க.
ரெண்டாவது வந்து இந்திய மாணவர்களுக்கு என்ன ஒரு சான்ஸ்னா, அது தமிழ்நாட்டு தமிழ் பேசுறவங்களுக்கு என்ன சான்ஸ்னா, அது ஒரு மாசத்திலே கற்றுக்கலாம்.
சரிங்க.
என்னது?
ஒரு மாசத்துலயே.
ஆமாம், வெளிநாட்டுக்காரனுக்கு என்ன சொன்னாலும் ஏற போகிறதெல்லாம் அவனுக்கு புரியாது. அதனால இது வந்து அப்படியே கொண்டு போயாச்சு. உங்களுக்கு அப்படி அப்படி இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 வகுப்பு 4 வகுப்பு நடத்துவேன்.
சரிங்க.
அதில் வந்து அத்தனை ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு திருப்பி அனுப்பிச்சிருவேன்.
சரிங்க.
ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்லையும் போட்டுருவேன்.
சரி.
உலக மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி.
யூடியூப்லையும் போட்டுருவேன். நீங்களும் அதை படிச்சுக்கிட்டு அந்த ஒரு 30 நாளில் ஒரு 100 வீடியோ 100 வீடியோ வந்துடும், 100 காணொலி. அதவே அதவே திருப்பி திருப்பி ப்ராக்டிக்கல் பண்ணி மெடிக்கலாக ப்ரூவ் பண்ணி நீங்கள் பாடி வெயிட்டை நியூட்ரல் பண்ணி உள்ள எந்த குளுக்கோஸ் நார்மலாக இருக்குன்னு கொண்டு வரணும்.
சரிங்க. சரிங்க.
அது வந்து ஒரு மாசத்துல கொண்டு வந்து கொடுத்துருவேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் நீ தெரிஞ்சுக்கணும்னா மறுபடியும் மாதம் மாதம் பணம் கட்டி தான் நீங்கள் படிச்சுக்கணும். புரியுதா? இதுதான் அடிப்படை. வேற ஒன்றும் இதில் கிடையாது.
சரிங்க.
இது வேற எல்லாம் இது ஒன்றுமே கிடையாது. வேற எந்த விஷயம் இல்லை. ஏன்னா 6000 வீடியோ போட்டாச்சு. இப்போ நிறைய ஆயிரக்கணக்கில் இப்போ பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க.
எல்லாம் இந்த சிஸ்டத்துக்கு உட்பட்டு வர்றவங்க தான் செய்ய முடியும். சரியா? ரெண்டாவது நீங்கள் வாங்கி படிச்சது ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க.
ஏதாவது இருந்தால் தகவல் தெரிவிங்க, மறுபடியும் நான் பேசுகிறேன்.
சரிங்க.
சரிங்களா? நன்றி நன்றி நன்றி.
சரிங்க. நன்றிங்க.